Hi friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthi. Ma'am நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, இது அப்படியே சில்க் மாதிரி இருக்குது. பியூட்டிஃபுல் சாரி வித் ரெட்டை பெட்டு மாதிரி. இதில் ஆக்சுவலி இப்படி வரும் ரெட்டை பெட்டு, தெரியுதா? இங்கே ஒரு பார்டர், இங்கே ஒரு பார்டர். இந்த ப்ளீட்டட் குட்டியாக வச்சிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும். ஹேண்ட் பிளாக் மாதிரி இருக்குது, சில்க் மாதிரி இருக்குல்ல இது ஆக்சுவலி. ஆனால் சாரி நல்லா அகலம், பயங்கரமாக இருக்குது. சாரியோட லுக்குமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாரியோட நிறையா அந்த சொல்லுவாங்களா கொசவமா, it's a pleating நிறையா வரும், அவ்வளோ வருது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னுமே இவ்வளோ ப்ளீட் வச்சுமே எனக்கு இன்னுமே நல்ல அகலம் இருக்குது. அப்போ அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக பயங்கரமான ஒரு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது சரியான ஒரு சாரி. இது புக்கிங்கை மட்டும் டக்குன்னு போட்டுக்கோங்க. ப்ளவுஸ் வந்து எம்ப்ராய்டரியில் கட் ஒர்க் எம்ப்ராய்டரி, சூப்பர் டூப்பரான ஸ்டிச்சிங்கு. யார் மேம் சாரி? மும்பையில இருந்து வராகி ஒர்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களோடது தான் மேம். ஒரு தடவை நம்மளோட லைவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ திரும்பி எப்படியாவது எனக்கு பண்ணி கொடுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டதுனால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்பான்சர்ஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் 5 சாரீஸ் வந்து 1 மினிட் சேலஞ்சில் கொடுப்பேன். நேற்று எல்லாரும் 1 மினிட் சேலஞ்ச் பார்த்துருப்பீங்க. 1 மினிட் சேலஞ்ச் பற்றி நான் நிறைய பேசுகிறேன், ஓகேவா? ஸோ இது வந்து சூப்பர் டூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல், நல்லா இருக்குங்க. இப்படியே மைசூர் சில்க் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். டோலாவா மேம்? இல்லை, அது இது கேட்லாக், இப்போதான் லான்ச்சிங்கே ஆகுது, இப்போதான் வரவே போகுது. இதில் கலர்ஸ் அவைலபிலிட்டி, டிசைன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. புக்கிங் போட்டுக்கோங்க. இது மும்பையிலேருந்து வரும். So super duper shipping ma'am. Call பண்ணுங்க, சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு உங்களுக்கு. கால் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும் என்னன்னு. ஸோ மேம் சாரி சூப்பராக மும்பையிலேருந்து வராகிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. ப்ளவுஸு நம்ம பர்னாலி வந்து எம்ப்ராய்டரி போட்டு கட் ஒர்க் வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுலேயே எம்ப்ராய்டரி வரது தானா? ஸோ அதான். ஆனால் ஸ்டிச்சிங் சூப்பராக போட்டிருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது இதில் பார்க்குறதுக்கே. சூப்பர் டூப்பர் கலர் மேம். அப்படியே புக்கிங் போட்டுக்கலாமா? ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க, அப்புறம் பார்ப்போம். ஏன்னா இது வேற லெவல் கலர். எனக்கு என்ன லைட் ப்ரௌன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா செம்மையாக இருக்குது, ஒரு யூனிக்காக இருக்குது பார்க்குறதுக்கே. புக்கிங் போடுங்க. Thank you.